delhi ஊடகவியலாளருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று delhi க்கு வந்தேன். இன்று காலை மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம். இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது. பிரதமர் அவர்களும் எங்ககிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார். இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்புமிகு பிரதமர் அவருடைய கையில் தான் இருக்கு. ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன். தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாராம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறோம். தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது, முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு செயல்படுத்தின மாதிரியே ரெண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. இந்த ரெண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது. மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி விட்டு துவக்கி வைக்கப்பட்டுச்சு. மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவிச்சாங்க. இதை தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டே வழங்குச்சு. இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை. இதனால மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும்னு வழங்கப்பட வேண்டும்னு நான் கேட்டிருக்கிறேன். செகண்ட், ரெண்டாவது, ஒன்றிய அரசு அறுபது விழுக்காடு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அளித்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழே இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்.
இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை. இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதுக்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கு, செயல்படுத்திட்டும் இருக்கு. காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழி கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கலை. எந்த ஒரு மாநிலத்து மேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இதுக்கான ஷரத்து இல்லை. எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசுகிட்ட சொல்லிக்கிட்டு வரோம். இந்த சூழ்நிலையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாம மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம். உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படும்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்திச்சு வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம், டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்க போகும் நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடிச்சு துன்புறுத்துறாங்க. இது பற்றி மாண்புமிகு பிரதமரிடமும் மாண்புமிகு வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கு. கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நூற்றி தொண்ணூத்தோரு மீன்பிடி படகுகளும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன். அடுத்த மாதம் கொழும்புல நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி விவாதித்து இதுக்கு ஒரு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு. புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன். இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தாலோசித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டோட மக்கள் நலன் காக்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன். தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது. அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம், தொடர்ந்து வலியுறுத்த போகிறோம். இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் வணக்கம் சார். நீங்க அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி delhi தமிழ் பத்திரிகையாளர் சார்பாக உங்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டோம், நீங்க கொடுத்தீங்க. வந்து உங்களை சந்திச்சோம், கோரிக்கைகள் வச்சோம், அனைத்து கோரிக்கையும் நீங்க நிறைவேற்றி கொடுத்துருக்கீங்க. delhi தமிழ் பத்திரிகையாளர் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
ரெண்டாவது, கௌசல்யா மார்க்ல புது கட்டிடம் ஒன்று கட்ட வரப்போகுது. அந்த கட்டிடத்துல கலைஞர் வந்து எங்களுக்கு வந்து முதல்வர் மாத்திரம் இல்லை, எங்களோட நெருக்கமான எங்க பத்திரிகையாளர் கூட. அவர் delhi அவர் வந்தபோது ஒரு சந்திப்பு நடந்தது. அதுல ஒரு இன்சிடென்ட் நடந்து அதை உங்களுக்கு சுட்டி காட்டி கலைஞர் நினைவா புது தமிழ்நாடு இல்லத்தை எங்களுக்கு பத்திரிகையாளர் அரங்கம் ஒன்று கட்டி கொடுக்கணும்னு உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஒரு சார் சந்திப்பு நடக்கும்போது ஜெயா டிவி நிருபர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டபோது ஒரு வித்தியாசமா கேள்வி கேட்டாரு. அப்போ வந்து T R Balu sir, J Raja sir, Palani Manickam மூணு பேரும் அவர் அடிக்க வந்தாங்க. அப்ப கலைஞர் சொன்னாரு, யோ நிறுத்தியா, நான் அவங்க நானும் அவனும் ஒரே ஜாதியா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ஒரே ஜாதியா சொல்றாரு அப்படின்னு. அவரும் பத்திரிக்கையாளர், நானும் பத்திரிக்கையாளர், நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்குள்ள நான் பிரச்சனையை தீர்த்துப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதனால கலைஞர் நினைவா எங்களுக்கு புதுடெல்லி கௌசல்யா மார்க் ஹவுஸ்ல எங்களுக்கு ஒரு புது அறை ஒன்று கட்டி கொடுக்கணும்னு கேள்வி கோரிக்கை வைக்கிறோம் சார். மூணாவது சார், உங்களுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையை உங்க கவனத்துக்கு கொண்டு வர விரும்புறோம். delhi யில தமிழ்நாடு இல்லத்துல ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தினக்கூலி அடிப்படையில வேலை செஞ்சுட்டு வராங்க. ஏழு பேரை பணி நீக்கம் செஞ்சு ஒப்பந்த அடிப்படையில தான் நீங்க வரணும்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் நீக்கியிருக்காங்க. இது வந்து முருகானந்த சார் இங்க இருக்கும்போது அவரோட தலைமையில வந்து அவங்க செமி ஸ்கில் லேபரா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா முருகானந்த சார் போனப்புறம் திருப்பி அவங்கள அன்ஸ்கில் லேபரா போட்டு அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்க ஒரு நல்ல தீர்வு கொடுத்து அந்த ஏழு குடும்பத்தையும் காப்பாற்றணும்.
சார்.
சார், கடந்த முறை நீங்க வந்து பிரதமரை சந்திக்கும் போது மத்தியில வந்து பாஜக அறுதி பெரும்பான்மை ஆட்சியில் இருந்துச்சு.
है जब
இந்த தடவை அவங்க கூட்டணி பலத்தோட தான் ஆட்சியில் இருக்காங்க. கடந்த முறை நீங்க சந்தித்த போது பிரதமருடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு? இந்த முறை அவருடைய அணுகுமுறை எப்படி நீங்க உணர்ந்தீங்க?
அவர் பிரதமராக சந்திச்சார், நான் முதல்வராக சந்திச்ச, அவ்வளோதான். இதில் என்ன இருக்கு?
மக்களுக்கு கோரிக்கைகள் மீது அவர்கள் கவனமா கேட்டார்.
எல்லாம் கேட்டார், பொறுமையாக கேட்டார். இன்னும் சொன்னால் ப இன்னும் சொன்னால் பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கும், எப்போ நியாயமாக கொடுப்பாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசியிருந்தோம். அதனால் எப்படி இருந்துச்சுங்க எனக்கு தெரிஞ்சுங்க. அவ்வளோ.
சார், தமிழகத்துல சார் தமிழகத்துல வந்து தமிழகத்துல வந்து ஆட்சி உடைய ஒரு பங்கீடு கேட்கறாங்க, ஆட்சி ஆட்சியில வந்து பங்கு கேட்கறாங்க. அந்த நிலைமை இருக்கிறதுனால உங்க கூட்டணி ஆட்சிக்கு நீங்க பங்கு கொடுக்கணும்.
யார் யார் கேட்குறா?
உங்களுடைய கூட்டணி கட்சி
இல்லை இல்லை, யார் கேட்டாங்களோ யார் கேட்குறான்னு சொல்கிறீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் தான் அதை திசை திருப்பி பிரதிப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
கூட்டணி கூட்டணி கட்சிக்கு
இல்லை, அது அவங்க கொள்கையாக இருக்கலாம், அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவும் புதுசாக சொல்லலை.
சார், மீனவர்கள் விவகாரத்துல நீங்க சந்திச்சிருக்கீங்க. தொடர்ந்து தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. நேற்று முன்தினம் கூட அவர்கள் மீன் பிடிக்காம திரும்பி வந்திருக்காங்க. புது அரசாங்கம் இலங்கையில பொறுப்பேற்றிருக்கு, அனுரா திசாநாயக்க பொறுப்பேற்றிருக்காரு. அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒரு ஏழு கூட்டம் இது வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கு. அதுல தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதிகள், தமிழக மீனவர்களுடைய பிரதிநிதிகள் பங்கேற்பதற்கான ஒரு கோரிக்கை என்பது தமிழ்நாடு அரசு சார்பா முன்வைக்கப்படுமா? இது இந்தியாவிலையும் அந்த கூட்டம் நடக்கிறதுக்கான, ஏன்னா ஏற்கனவே பல்வேறு வழிமுறைகள் வகுத்து தற்பொழுது வரையிலும் ஒரு நான்கு ஆண்டு காலமா அது செயல்படுத்தப்படாமல் இருக்கு. அதை செயல்படுத்துவதற்கான கோரிக்கைகள் இன்று
அது சார்பாக தான் விளக்கமாக கொடுத்துருக்குறோம். மனு வந்து பிரதமர்கிட்டே கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்டே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் சொன்னதெல்லாம்
புதிய கல்விக் கொள்கை பத்தி நீங்க பேசிருக்கீங்க பிரதமர்கிட்ட. கையெழுத்து போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? பிரதமர் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு?
பார்ப்போம். நான் கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
சார், மீனவ பிரச்சனை பத்தி பேசணும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து திமுக வந்து கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததா இலங்கை காரணம் போட்டதாக திமுக கச்சத்தீவை திமுக காங்கிரஸ் தான் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தா
திமுகவா? தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க. ம், இல்லை இல்லை, கா நாங்கள் எதிர்த்துருக்குறோம். தவறான செய்தி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. ஆ, இல்லை இல்லை, நீங்கள் தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து இதான் சொல்லுவாங்க.
இல்ல, அந்த
நான் ஒன்றும் அப்படி ஒன்று தாரவா இருக்கல. அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு, சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். ஆ, அது நீங்களா பேசுகிற கருத்து விடுங்க. சரி,
நேற்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையாகியிருக்காரு. அது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆ, சட்டமன்றத்தில் தீர்மானமாக போட்டிருக்கிறோம்.
சார், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்று ஜாமீன்ல வெளியாகிறார். உங்களுடைய கருத்து என்ன அது பற்றி? உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கு.
ஆ, நான் அந்த நேரத்தை சொல்லியிருக்கேனே, துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு. அவருடைய துணிவை நாங்கள் பாராட்டுறோம். நிச்சயமாக வர வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியாக போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, அவருக்கும் இருக்குது.
இதற்கு முந்தைய பிரதமருடனான சந்திப்பெல்லாம் இனிமையா, இதற்கு முந்தைய பிரதமருடான சந்திப்பு மகிழ்ச்சியாக இருந்தது நீங்க தெரிவிச்சிருந்தீங்க.
ஆ,
ஆனா மத்திய அரசுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கா? தமிழகத்திற்கான உரிமைகளை கொடுக்குறாங்களா?
நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க.
சார், congress மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
என்ன
congress மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
மரியாதை சந்திப்பது அவங்களும்
Sir, can you speak in English? About your meeting with Prime Minister.
என்ன சொல்கிறேன்?
இங்கிலீஷ்ல
என்ன சொல்றீங்க?
P M P M meeting பிரதமரோட சந்திப்பு பத்தி இங்கிலீஷ்ல பேசுங்க.
same சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
சார், காவிரி விவகாரத்துல மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கிறதா திட்டமிட்டிருக்காங்க கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்.
ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு.
மேகதாது விவகாரம் மேகதாது விவகாரம்.
அதை பற்றி நான் கலந்து ஆலோசிக்கிட்டு இருக்கோம்.